வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எமது ஆட்சியில் திருட்டு இல்லாததால் கல்வி தகுதியை தேடுகின்றனர், பிரதமர் பதிலடி. யாழில் பதற்றம், உளவு இயந்திரத்தால் போராட்டக்காரர்களை மோத வந்த அதிகாரி. எலிகாய்ச்சலின் தீவிரம், கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு செல்லும் விசேட குழு. இலங்கை மின்சார சபையில் குவியும் பணம், கட்டணத்தை செலுத்த முடியாமல் தவிக்கும் மக்கள். மீண்டும் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ள தங்கத்தின் விலை. அரிசி இறக்குமதி நிறுத்தப்படும், அனுர அரசுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சிரேஷ்ட பிரஜைகளுக்கு அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். ரைஸ் கொத்து உள்ளிட்ட பல உணவுகளுக்கு அதிகபட்ச சில்லறை விலை. தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் திருட்டுக்கள் தொடர்பில் தேட முடியாத காரணத்தினால் ஆளும் கட்சி உறுப்பினர்களின் தகுதிகள் பற்றி அறிய எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், கடந்த அரசாங்கங்களின் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களின் ஊழல்கள் பற்றி தேடப்பட்டதாக தெரிவித்தார். எங்கள் அரசாங்கத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களின் கல்வி தகமை தொடர்பில் பெரும் ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்தில் உள்ளவர்களின் கல்வி தகுதிகள் தேடப்படவில்லை என்பது ஒரு புறம் எங்களுக்கு மகிழ்ச்சி. அவர்களின் திருட்டையே தேடினார்கள். எங்களின் திருட்டுக்கள் தொடர்பில் கண்டுபிடிக்க முடியாததால் கல்வி தகுதியில் இவ்வளவு ஆர்வம் காட்டுவது சற்று முன்னேற்றமாகவே கருதலாம் என்றார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் சாவகச்சேரி நகரசபை முன்றலில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்களை அதிகாரி ஒருவர் உளவு இயந்திரத்தால் மோத வந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாவகச்சேரி நகரசபையால் அண்மையில் கட்டப்பட்ட புதிய கடைகளை குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்கமாக கேள்வி கோரப்பட்டது. கடைகளை கட்ட ஆரம்பிக்கும் போது இரண்டாயிரமாம் ஆண்டு யுத்தத்தில் கடைகள் அழிவடைந்த வர்த்தகர்களுக்கு புதிய கடை தொகுதியில் முன்னுரிமை வழங்கப்படும் என நகரசபையால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த வாக்குறுதியை மீறி கேள்வி கோரப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விண்ணப்பதாரி நகராட்சி மன்ற எல்லைக்குள் வசிக்க வேண்டும் என்ற நிபந்தனை உள்ளடக்க வேண்டும் என கோரியுமே இந்த போராட்டம் இடம்பெற்றது. இதன்போது போராட்டக்காரர்கள் நகரசபையின் பிரதான நுழைவாயிலை பூட்டி போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனையடுத்து அங்கு வந்த சாவகச்சேரி போலீசார் பூட்டை உடைத்து அகற்றியதோடு போராட்டக்காரர்களை கலைக்க முற்பட்டனர். இதனால் நுழைவாயிலில் அமர்ந்தவாறு அவர்கள் தமது போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன்போது நகரசபை வாகனங்களுக்கு பொறுப்பான அதிகாரி கழிவகற்றும் உளவு இயந்திரத்தால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது மோத முயற்சித்துள்ளார். அத்தோடு அதை காணொலி எடுத்த ஊடகவியலாளரையும் கடுமையாக அச்சுறுத்தினார். இதனால் அங்கு கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதேவேளை குறித்த கேள்வி கோரலை இரு வாரங்களுக்கு ஒத்திவைக்குமாறு உள்ளூராட்சி ஆணையாளர் அறிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை தொன்னூற்று ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சல் தொடர்பான ஆய்வு நடவடிக்கைகளுக்காக கொழும்பில் இருந்து விசேட ஆய்வுக்குழு யாழ்ப்பாணத்திற்கு வரவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எலிக்காய்ச்சல் பரவல் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருபத்தி மூன்று பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஆறு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒன்பது நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்நோய் காரணமாக எந்தவொரு இறப்பும் ஏற்படவில்லை. இதுவரை யாழ் மாவட்டத்தில் இந்நோய் காரணமாக ஏழு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. இதுவரை ஆறாயிரம் பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் காய்ச்சல் நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் இக்கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து குழு ஒன்று யாழ் மாவட்டத்திற்கு நாளை வருகை தரவுள்ளது என்றார். நாட்டில் மின்சார இணைப்பை துண்டிக்கும் சம்பவங்கள் கடுமையாக அதிகரித்துள்ளதாக மின்சாரம் பயன்படுத்துவோர் சங்கம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரை மின்சார இணைப்புகளை துண்டிப்பது வேகமாக அதிகரித்து வருவதாக சங்கத்தின் தேசிய செயலாளர் சஞ்சீவ தம்மிக தெரிவித்தார். இலங்கை மின்சார சபையின் தரவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் உரிய நேரத்தில் பணம் செலுத்தாமையால் ஒன்பது லட்சத்து எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று மின் இணைப்பு துண்டிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் ஜனவரி முதல் ஜூன் வரை ஆறு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து இருநூற்று எண்பத்து ஆறு மின்சார இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் ஐந்து லட்சத்து ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பது வீடுகள், எண்ணாயிரத்து ஐநூற்று எழுபத்து ஒன்பது தொழிற்சாலைகள், இரண்டாயிரத்து தொண்ணூறு வழிபாட்டு தலங்கள், முப்பத்து ஒன்பது ஹோட்டல்கள், முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது பொதுத்துறை நிறுவனங்கள், கடைகள் மற்றும் ஏனையவை ஒரு லட்சத்து பதினோராயிரத்து இருநூற்று எழுபத்து ஆறாக அடங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு நாள் ஒன்றுக்கு இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபது மின்சார துண்டிப்புகள் செய்யப்பட்டதாகவும் இந்த ஆண்டு சராசரியாக மூவாயிரத்து நானூற்று நாற்பத்து மூன்று மின்சார துண்டிப்புகள் செய்யப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார சபையின் தரவுகள் சரியாக இல்லாத காரணத்தினால் மின் கட்டண அதிகரிப்பால் அனாதரவாக இருந்த மக்களுக்கு இவ்வருடம் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார சட்டத்தை மீறி இலங்கை மின்சார சபை பெரும் லாபம் ஈட்டியுள்ளது. எனினும் வாடிக்கையாளர் அடமானம் வைத்து கூட கட்டணங்களை செலுத்த வேண்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இறுதியில் அடகு வைத்த தங்க பொருளுக்கு வட்டி கட்ட வேண்டியுள்ளது. மின்சார பாவனையாளர்கள் தமது தோட்டத்தில் உள்ள பச்சை இலைகளை கூட விற்பனை செய்து இந்த கட்டணங்களை செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக மின்சார பாவனையாளர்கள் சங்கத்தின் தேசிய செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க மேலும் தெரிவித்தார். இலங்கையில் தங்கத்தின் விலையானது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று மேலும் வீழ்ச்சி கண்டுள்ளது. அதன்படி கொழும்பு செட்டியார் தெருவின் விலை நிலவரங்களுக்கு அமைவாக இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலையானது இரண்டு லட்சத்து எட்டாயிரம் ரூபாவாக உள்ளது. அதே நேரம் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று ஓராயிரத்து ஐநூறு ரூபாவாக உள்ளதாக அகில இலங்கை நகை விற்பனையாளர் சங்க பொருளாளர் ஆர் பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலையானது ஒரு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் காணப்பட்டிருந்தது. இதேவேளை சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது தசம் எட்டு நான்கு அமெரிக்க டாலர்களாக காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச சில்லறை விலையை நீக்காவிட்டால் அரிசி இறக்குமதியை நிறுத்த வேண்டியிருக்கும் என அரிசி இறக்குமதியாளர்கள் அரசுக்கு எச்சரித்துள்ளனர். இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நீக்க வேண்டும் அல்லது இறக்குமதி வரியை ஐம்பது ரூபாவாக குறைக்க வேண்டும் என இறக்குமதியாளர்கள் வலியுறுத்துகின்றனர். இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள அறுபத்து ஐந்து ரூபாய் வரி காரணமாக அரசாங்கம் நிர்ணயித்த கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பனை செய்வதில் கிலோ ஒன்றுக்கு சுமார் பதினைந்து ரூபாய் நட்டம் ஏற்படுவதாக இறக்குமதியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதன் காரணமாக சில இறக்குமதியாளர்கள் இன்னும் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியை சந்தைக்கு வெளியிடவில்லை என அவர்கள் கூறுகின்றனர். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இதுவரை ஐயாயிரம் மெட்ரிக் டன்களுக்கு மேல் இந்தியாவில் இருந்து அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிரேஷ்ட பிரஜைகளின் கணக்குகளுக்கான வட்டியை அதிகரிப்பது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் நிதி அமைச்சு அதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்பு வட்டி குறைப்பு தொடர்பில் எதிர்க்கட்சி பிரதம அமைப்பாளர் கயந்த கருணாதிலக எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிமல் ரத்நாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு கயந்த கருணாதிலக கூறுகையில், தேசிய மக்கள் சக்தி வளமான நாடு அழகிய வாழ்வு என்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மூத்த குடிமக்கள் நிலையான வைப்பு தொகை வட்டி வீதம் சாதாரண வட்டி வீதத்தை விட ஐந்து வீதம் அதிகம் என குறிப்பிட்டுள்ளது என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் சிரேஷ்ட பிரஜைகளின் கணக்குகளுக்கான வட்டியை அதிகரிப்பது தொடர்பில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக சபையின் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விசேட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ரைஸ், கொத்து, பான் உள்ளிட்ட பேக்கரி பொருட்கள், குடிநீர் போத்தல்கள், உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு, பருப்பு, வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்ற இறக்குமதி செய்யப்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பல உணவகப் பொருட்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலை விதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி எதிர்காலத்தில் பல அத்தியாவசிய பொருட்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலையை விதிக்க வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் கடுமையான சுரண்டலுக்கு ஆளாகும் நுகர்வோரை காக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபை செயற்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் விலைகள் விரைவில் மக்களுக்கு அறிவிக்கப்படும் எனவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. எமது ஆட்சியில் திருட்டு இல்லாததால் கல்வி தகுதியை தேடுகின்றனர், பிரதமர் பதிலடி. யாழில் பதற்றம், உளவு இயந்திரத்தால் போராட்டக்காரர்களை மோத வந்த அதிகாரி. எலிகாய்ச்சலின் தீவிரம், கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு செல்லும் விசேட குழு. இலங்கை மின்சார சபையில் குவியும் பணம், கட்டணத்தை செலுத்த முடியாமல் தவிக்கும் மக்கள். மீண்டும் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ள தங்கத்தின் விலை. அரிசி இறக்குமதி நிறுத்தப்படும், அனுர அரசுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சிரேஷ்ட பிரஜைகளுக்கு அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். ரைஸ், கொத்து உள்ளிட்ட பல உணவுகளுக்கு அதிகபட்ச சில்லறை விலை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.